ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்துருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு சவுத் ஃபேசிங்கில் நல்ல ஒரு அழகான எலிவேஷன் பண்ண ஒரு சூப்பரான வீடு தாங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து பாருங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக ஒரு 40 ஃபீட் ரோடில் இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். கார் பார்க்கிங் இருக்குங்க. சைடில் வந்து ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. மெயின் டோருக்கு சவுத் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்க. இந்த பில்டிங்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல உங்களுக்கு வந்து காசா கிராண்ட் வந்து ப்ராப்பர்ட்டி வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அதனால இன்னும் ஒரு ப்ரீமியமான ஒரு செக்மெண்ட்ல இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருங்க. ஒரு 40 ஃபீட் ரோட்ல நல்ல ஒரு பெரிய ஹால் தாங்க. டிவி யூனிட் அங்கே வந்து ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக அழகாக இருக்குது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஒரு காமன் பெட்ரூம். பெட்ரூமோட டோர் நல்லா லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. 9க்கு 12ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனோட நல்லா அழகாகவே இருக்குங்க. ஸோ பெட்ரூம்லேருந்து வந்தீங்கன்னா ஹாலில் இந்த சைட்லேருந்து இது வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு 5க்கு 9ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. டிவி யூனிட் இங்கே வச்சிங்கன்னா அழகாக சோஃபா, எல் டைப் சோஃபா போட்டுக்கலாம். வால் இதுவும் வந்து டைனிங் ஏரியாவும் வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனை வந்து வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. ஒரு கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து மாடலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருவாங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து செட் பேக்கும் நல்ல ஸ்பேஷியஸாகவும் செட் பேக் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. கீழேருந்து மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஒரு லாபி ஏரியா பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட டோர் அழகான ஒரு ப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு 9க்கு ஒரு 16ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வச்சிருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு 2 ஜன்னலுங்க. நல்ல ஸ்பேஷியஸான ஜன்னல் தான். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, கபோர்டு எல்லாமே வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. சீலிங் வரைக்குமே டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. 5க்கு 8ன்ற சைஸில் இல்லை ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தான். ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு 10க்கு ஒரு 16ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. லேட்டஸ்ட் டிசைனில் எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. 2 ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட்டும் வந்து சூப்பராகவே இருக்குங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரோட் சைட் வியூ. இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்து லைக் கொடுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் எடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி, பாய்.